அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள் வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது மக்கள் உண்டார்கள் குடித்தார்கள் வாங்கினார்கள் விற்றார்கள் நட்டார்கள் கட்டினார்கள் லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும் அந்நாளில் வீட்டின் மேல் தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம் அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம் லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர் தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக்கொள்வர் நான் உங்களுக்குச் சொல்கிறேன் அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார் மற்றவர் விட்டுவிடப்படுவார் இருவர் சேர்ந்து மாவரைத்துக் கொண்டிருப்பர் ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார் மற்றவர் விட்டுவிடப்படுவார் இருவர் வயலில் இருப்பர் ஒருவர் எடுத்துக் கொள்ளப்படுவார் மற்றவர் விட்டுவிடப்படுவார் அவர்கள் இயேசுவை பார்த்து ஆண்டவரே இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள் அவர் அவர்களிடம் பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு